ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் 3 பயிற்சி 3.1ல் நாலாவது கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நாலாவது கேள்வி என்ன தந்திருக்காங்கன்னா, x plus a into x plus b is equal to x square plus x into a plus b plus ab எனும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் பெருக்கல் பலனை காண்க. சரி, அதில் ஃபஸ்ட்டு கேள்வி x plus 3 into x plus 7. இப்போ இதை தந்திருக்காங்களா, இதை வந்து இந்த முற்றொருமையை பயன்படுத்தி நம்மளுக்கு வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. சரியா, இப்போ இந்த முற்றொருமையை ஒரு தடவை எழுதிக்கலாம். X plus a into x plus b is equal to x square plus x into a plus b plus ab. இப்போ x இருக்க இடத்துல நம்மளுக்கு x தான் இருக்குது. ஏக்கு பதிலாக என்ன இருக்குன்னு பாருங்க, 3 இருக்கா? பிக்கு பதிலாக என்ன இருக்குது? ஏ இருக்கா? எக்ஸ்க்கு பதிலாக எக்ஸே எடுத்துக்கணும், ஏக்கு பதிலாக 3 எடுத்துக்கணும், பிக்கு பதிலாக 7 எடுத்து இந்த முற்றொருமையில நம்ம பிரதியிடுறோம். பிரதியிட்டோம் அப்படின்னா x square plus x into a மதிப்பு 3 ப்ளஸ் பி மதிப்பு 7 ப்ளஸ் 3 பெருக்கல் 7, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 3 7 கூட்டினா 10, 10x plus 3 7 21. இப்போ இதுதான் ஃபஸ்ட் இதோட ஆன்சர். அடுத்து ரெண்டாவது RA plus 9 into RA minus 5. முற்றொருமை எழுதிக்கலாம். X plus a into x plus b is equal to x square plus x into a plus b in a plus b plus ab. இப்போ பாருங்கள், எக்ஸுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குன்னா ஆர்ஏ இருக்குது. அப்போ எக்ஸ் இருக்க இடத்துலலாம் ஆர்ஏ பிரதியிடணும். ஏக்கு பதிலாக 9 இருக்குது, ஏ is equal to 9, பிக்கு பதிலாக மைனஸ் 5 இருக்குது. குறியோட சேர்த்து எடுத்துக்கணும், மைனஸ் 5. இப்போ இதை பிரதியிட்டோம் அப்படின்னா எக்ஸ்க்கு பதிலாக ஆர்ஏ ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ்க்கு பதிலாக ஆர்ஏ, ஏக்கு பதிலாக 9, பிக்கு பதிலாக மைனஸ் 5 ப்ளஸ் ஏக்கு பதிலாக 9, பிக்கு பதிலாக மைனஸ் 5. 6 ஸ்கொயர் பண்ணுறோம், 6 6 36. ஏ ஸ்கொயர் பண்ணும்போது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஆர்ஏ பெருக்கல் 9லேருந்து 5 கழிச்சோம் அப்படின்னா 4. இங்கே வந்து மைனஸ் குறி இருக்கனால ப்ளஸ்ஸே மைனஸும் பெருக்கும்போது மைனஸ் 9 5 45. 36 ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 24, 6 4 24 ஏ மைனஸ் 45. இப்போ இதுதான் அதனுடைய ஆன்சர். அடுத்து மூணாவது 4x plus 3y into 4x plus 5y. முற்றொருமை எழுதணும் அப்படின்னா x plus a into x plus b is equal to x square plus x into a plus b plus ab.
எக்ஸ்க்கு பதிலாக 4x எடுத்துக்கிறோம், ஏக்கு பதிலாக 3y எடுத்துக்கிறோம், பிக்கு பதிலாக 5y எடுத்துக்கிறோம். இப்போ எக்ஸ் இருக்க இடத்துலலாம் 4xும், ஏ இருக்க இடத்துலலாம் 3yயும், பி இருக்க இடத்துலலாம் 5yயும் நம்ம பிரதியிட போகிறோம். சரியா? இப்போ இதில் பிரதியிட்டோம் அப்படின்னா எக்ஸ்க்கு பதிலாக 4x square plus எக்ஸ்க்கு பதிலாக 4x into ஏக்கு பதிலாக 3y plus பிக்கு பதிலாக 5y plus ஏக்கு பதிலாக 3y பெருக்கல் பிக்கு பதிலாக 5y. 4 square பண்ணால் 4 4 16, எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4x. இது ஒத்த ஒரு பப்ப இதை கூட்டணும் அப்படின்னா 3ஐயும் 5ஐயும் கூட்டணும்னா 8y plus இதை பெருக்கணும். பெருக்கும்போது 3 5 15, ஒய்யையும் ஒய்யும் பெருக்கும்போது ஒய் ஸ்கொயர் 16x square. இதை ரெண்டத்தையும் பெருக்கணும், 4ஐயும் 8ஐயும் பெருக்கிறோம். 4ஐயும் 8ஐயும் பெருக்கும்போது 32xy plus 15y square. அடுத்து நாலாவது கணக்கு 8 plus PQ into PQ plus 7. முற்றொருமை எழுதணும்னா x plus a into x plus b is equal to x square plus x into a plus b plus ab. இப்போ பாருங்கள், இங்கே ஏக்கு பதிலாக 8 இருக்குது, எக்ஸ்க்கு பதிலாக PQ இருக்குது. அதாவது எக்ஸ்க்கு பதிலாக இங்கே எக்ஸ் எக்ஸ் இருக்கா, அதுக்கு PQ தந்திருக்கிறதுனால நம்ம எக்ஸ்க்கு பதிலாக என்ன எடுத்துக்கணும்னா PQ எடுத்துக்கணும், பிக்கு பதிலாக 7 எடுத்துக்கிறோம். எக்ஸ்க்கு பதிலாக PQ, a is equal to 8, b is equal to 7 அப்படின்னு அதில் பிரதியிட்டோம் அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாக PQ square plus PQ into ஏக்கு பதிலாக 8, பிக்கு பதிலாக 7 ப்ளஸ் ஏக்கு பதிலாக 8 பெருக்கல் 7. இது ஸ்கொயர் பண்ணணும். பியை ஸ்கொயர் பண்ணும்போது பி ஸ்கொயர், கியூவை ஸ்கொயர் பண்ணும்போது q square plus PQ into 8ஐயும் 7ஐயும் கூட்டினா 15 ப்ளஸ் 8 7 56. P square q square plus இதை பெருக்கணும் அப்படின்னா 15 PQ plus 56. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.